அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை பகிர்ந்து கொள்கிறேன். கார்த்திகை மாதம் என்று சொல்லும்போது ராசி நேயர்களே அதிக மாற்றத்தை கொடுக்கிறது. இதோ கரை தருகிறது என்று சொல்லும்போது கண்ணுக்கு தெரியணும், ஒரு நம்பிக்கை வரும். அந்த மாதிரி துளிர் விடும் நம்பிக்கை. கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கும் போதே கார்த்திகை ஒன்றாம் தேதி சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆகிறார். சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆனதுனால நமக்கு என்ன பிரயோஜனம்னா, நம்ம உடம்புல தெம்பு டானிக் இருக்குல்ல, உடம்பு மனோபலம், வாக்கு பலம், சைவ பலம், உடம்பு பலம், சரீர பலம், எல்லா பலமும் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ்லாம் உடஞ்சி போயிடும். உடம்பு பலமாகிடும், மனசு தெளிவாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், முடியும், நமக்கு ஒரு தைரியம் கட்ஸு வரும். அதெல்லாம் வருதுன்னா சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆறுனால வருது. அதே சமயத்தில் மறுநாளைக்கு பார்த்தோன்னா ரெண்டாம் தேதி குரு வக்கரமாயிடுறார். குரு வக்கரமாயிறான்னு அர்த்தம்னா ஸ்லோ டவுன் பண்ணிட்டான்னு அர்த்தம். திரவியங்கள் இல்லை, எதிர்பார்ப்புகள் கைவிடுறதுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள் கொடுக்கறது இல்லை, பொக்கிஷம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கணும். ஏன்னா அந்த குரு அதிசாரத்தில் போகிறதுனால இருந்ததுனால தன்னுடைய ச சக்தியை மீண்டும் ரிவோக் பண்ணியானோம். அதுக்கு அவரே முடியாது. அது உண்டான ஒரு அமைப்புகள் ஏற்பட்ட பிறகு தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுதான் அந்த விஷயம். இதுக்கு இனி இந்த கிரகநாதர்களை பார்க்கும்போது கார்த்திகை மாதம் பொறுத்த வரைக்கும் விருச்சிக மாதம் அர்த்தம். ஒவ்வொரு மாதம் சூரியன் அந்த மாதம் அந்தந்த வீட்டில் இருப்பார். அதனால் கார்த்திகை மாதம் வரும்போது விருச்சிகத்தில் சூரியன் இருப்பார், சூரியனோட செவ்வாய் கூட இருப்பார், பின்னாடி கொஞ்சம் சுக்கிரனும் வந்துடுவார், அது பிறகு புதனும் வந்துடுவார். சனீஸ்வரன் கும்பத்தில் இருப்பார், ராகுவோடு இருப்பார். சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆகிடுறார், சந்தோஷமான விஷயந்தான். அதே சமயத்தில் குரு வக்கரமாகி கடந்து இருப்பார். குருவினுடைய பார்வை கிடைக்கும் விருச்சிகத்துக்கு, சனீஸ்வரனுடைய பார்வையும் கிடைக்கும். எல்லா கிரகங்களும் தன்னுடைய அமைப்புகள் கிடைக்கிறது. இந்த சக்தி குரு கிடைக்கிறதுனால முக்கியமான கிரகங்கள் சுக்கராச்சாரியர் என்ன பண்ணுவார், அவர் தான் மெயினாக ஆன் பிஹாஃப் ஆஃப் குருவுக்கு பதில் இவர் தான் செய்கிறார். ரெண்டு கட்சி பலமாக இருக்குன்னா ஒரு கட்சி நாட்டை ஆளும், ஒரு கட்சி நாட்டை விட்டு வெளியில் வரும். அதே மாதிரி அமைப்பு தான் குரு எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணியானோம். அவருடைய ஒரு பார்வை மூலம்தான் இருள் விலகும். இந்த இருள் விலகினாதான் நமக்கு அறிவு வேலை செய்யும், ஆரோக்கியம் கூடும், தெம்பு வரும். அச்சமயத்தில் நமக்கு செயல்படக்கூடிய வகை வகைதுறைகள்லாம் உண்டாகும்.
நம்ம சுபிட்சம் கிடைக்கும். இதெல்லாம் வேணுமில்ல. திரவியம், பொருள், அந்தஸ்து, சம ஸ்டேட்டஸ்ஸு, அது மாத்திரம் வேண்டிய வரவுகள், தெய்வுகள், சொத்து பத்து இதெல்லாம் அனுபவிக்கிறது கொள்வது என்னென்ன உண்டோ அந்த விருத்திகள், நம்மளுடைய வம்ச விருத்தியாகிறதுக்கு மக்கள் நமக்கு ஒத்துழைக்கணும், எல்லாம் இத்தனை விஷயமும் அனுபவிக்கணும். போக வாக்கி குருவுடைய கடாட்சத்தில் மட்டும்தான் உண்டு. அதனால் என்ன பண்ணுறாரு சுக்கராச்சாரியார், அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது, குருக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாருன்னா குருவனுடைய பார்வையை உச்சிக்கத்துக்கு வராமல் பண்ணுறது. செவ்வாயும் கூட இருக்கார். செவ்வாய் இருந்தால் தான் அனுபவிக்க முடியும், இல்லைன்னா சாமியார் ஆக வேண்டியதான். அசனைகள், உணர்வுகள், செயல்பாடுகள், வீரம், செயல்பாடு, சாபம், தோபம், மோகம், உணர்ச்சி, வெந்தளிப்பு, இதெல்லாம் வேணும்னா அச செவ்வாய்க்கு மட்டும்தான் அதை கொடுத்துருக்காங்க. சனீஸ்வரர் அதுக்கு உண்டான வழி வழிகளை செஞ்சு கொடுப்பார். எதனாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா சனீஸ்வரர் ஆரம்பித்தா தான் அந்த பிரச்சனைக்கு முடிவு தீர்வு காணணும்னா செவ்வாய் மூலம் தான் முடியும். இப்படி ஒரு அமைப்பு வச்சுருக்கு. அதனால் வந்து ரெண்டு கால் மாதிரி செவ்வாயும் சனியும், அதே மாதிரி ரெண்டு கை மாதிரி. எதுக்காகனா செவ்வாய் சனீஸ்வரத்தனுடைய பார்வை தொடர்ந்து பார்க்குறார், விருச்சிகத்துக்கு பார்க்குறார். அதே சமயத்தில் விருச்சிகத்தில் இருக்கிற அந்த கிரகங்கள்லாம் பார்க்குறதுனா முக்கியமாக செவ்வாயும் சுக்கிரனும் மாறி மாறி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த புதன் பின்னாடி தான் மெதுவாக வருவார். செவ்வாய் தனுசுக்கு போனோடனே புதன் விருச்சிகத்துக்கு வருவார். செவ்வாய் தனுசுக்கு போனோடனே அங்கிருந்து என்ன ஆகும், அங்கே ஒரு பாறை பார்ப்பார், எட்டாம் பாறையாக பார்ப்பார் குருவை. சனியும் செவ்வாயும் ஒரு பார்க்கக்கூடிய பார்வையை எப்போது இந்த மாதம் ஃபுல்லாக கிடைக்கிறது. இது பெரிய ச அனுகூலம். செவ்வாய் ஒருத்தர் தான் is in front, வார் ஃப்ரண்ட்டில் வேணும். ஒரு தைரியமான ஃபேஸ் பண்ண புத்திசாலி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஒருத்தர் இருந்தான்னா பின்னாடியே நம்ம போயிடலாம். அதானே அவனுக்கு அவ்வளோதான். அதனால் வந்து செயல்படக்கூடிய அந்த சமையலில் செவ்வாயும் சனியும் செவ்வாயும் சுக்கிரனும் போனதுனால எல்லா விஷயத்திலும் நமக்கு தொடர்ந்து வரிசையாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. சூரியன் இருக்கிறதுனால நேரடி யோகம் அதெல்லாம் இவ்வளோ இருக்குது. அதனால் இந்த மாதத்தினுடைய அமைப்பு கிரக அமைப்பில் பார்க்கும்போது பிரமாதமான இருக்குது, பிரகாசமான அமைப்பு இருக்குது. இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். மேஷராசி நேயர்களே, கார்த்திகை மாதம் சொல்லக்கூடிய மாதம் பதினேழு பதினொன்று இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ள காலம் விஸ்வாவசு வருஷம். இது வரைக்கும் எப்படியோ அல்லலும் தொல்லலும் பட்டு வேதனைப்பட்டு ஒரே கவலையும் கஷ்டமும் கிடந்து ஒன்றும் உயிரும் போகாது, வாழவும் முடியாது, படுக்கையிலும் படுத்தவும் முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம எங்கே பார்த்தாலும் சோகம், காரியம் ஆக மாட்டேங்குது, பலிதம் மாட்டேங்குது, பணம் ரொட்டேஷனுக்கு கை கிடைக்க மாட்டேங்குது, தரித்திரம் தாண்டவமாகுது, நல்லா இருக்குது, மனம் இருக்கும், சம்பந்தமே இல்லாமல் எதுவும் இல்லாமல் மன ஓட்டம், அதாவது நல்ல நிறைவு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஒரே டாக்டரு, நோய், மருந்து, பிணி, ஹாஸ்பிட்டலு, உயிர் போச்சா இல்லையான்னு தெரில, இந்த மாதிரி போராட்டம் போக மாட்டேங்குது, இருக்க மாட்டேங்குது.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மனசில் தைரியமும் தெம்பும் இல்லாமல் ஒரே பின் பின் விளைவுகளை ஏதோ வந்தால் மாதிரி இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு காரணம் காட்டி காட்டி நம்ம துல்லப்படுத்துது. இதெல்லாம் அப்படியே ஆதவனை கண்ட பகலவன் இப்படி விடிவு காலத்தில் வரா மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். கார்த்திகை மாதம் முன்ன முதல் தாதிலே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும், மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட செவ்வாய் சூரியனோடு சூரியனோடு இருக்கார். மேஷத்தினுடைய புண்ணியாதிபதியே சூரியன் தான். பார்த்துங்க, காலபுருஷனுடைய வீடு இது. சூரியன் மூலம்தான் எவ்வளோ உலகத்தில் வாழ்ந்து கிடைச்சாகணும். ஆரோக்கியம், தெம்பு, செயல்பாடு, சந்தோஷம், விருத்தி அனுபவிக்கிறது, போக பாக்கியம் எல்லாமே. அப்புறம் நல்ல அயராம உழைப்பு, ஆழ்ந்த தூக்கம், ஆழ்ந்த நிம்மதி எல்லாமே அடையுது. திருப்தி, மன நிறைவு அதெல்லாம் இருக்குல்ல. எப்போதும் தெளிவு, ஒரு தெளிவு இருக்கும் முகத்துலையும், செயல்பாடில் சரியானபடி சுருக்குன்னு இருக்கும், ஒரு குழப்பம் இல்லாமல் சிந்தனைகள் இருக்கும். இதெல்லாம் வந்து சூரியன் கொடுக்கணும். எப்போதுமே உணவு உண உடம்புல சக்தி, எனர்ஜி எனர்ஜி பஞ்ச பிராணன் சூரியன் மூலம் தான் வரும். சரீரமே சூரியன் மூலம் தான் தயாரிக்கப்பட்டது. அந்த பஞ்ச பிராணன், பஞ்ச பூதங்கள்லேருந்து வந்து தான் பஞ்ச பிராணன். அதுலேருந்து எடுத்து தான் உடம்பு இயக்க நம்ம உயிர் ஓடின்னு இருக்குது. நம்ம உள்ள சுகமாக உட்காந்துட்டுருக்கோம், பகவான் இருக்கார். இதில் இருக்கும்போது இந்த முக்கியமாக அந்த சூரியன் தொடர்பு செவ்வாய் அட்டமத்தில்னு பார்க்காதீங்க. அஷ்டமம் இதுக்கெல்லாம் சம்பந்தம் இல்லை. அதனால் வந்து செ சிச்சிகத்தில் உட்காரும்போது மேஷத்தினுடைய சம்பந்தப்பட்ட சூரியன் இருக்கார். அதே சமயத்தில் செவ்வாய் இருக்கார். சுக்கிர த தனாதிபதி, குடும்பாதிபதி, களத்தராதிபதி சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியன் உடனே வந்துடுவார். செவ்வாய் தனுசுக்கு போவார், உங்களுடைய பாக்கிய வீட்டுக்கு போய் உட்காந்துப்பார். அங்கிருந்து நேரடியாக குருவை அட்டமத்தில் பார்ப்பார். அட்டமா அட்டம பார்வையால் பார்க்குறார். கடகத்திலிருந்து குரு உங்களுடைய சம்பந்தப்பட்ட பாக்யாதிபதி, அயனசயன போகாதிபதி, அவருடைய பார்வை கிடைக்கப்படுறது. விருச்சிகத்துக்கு கிடைக்கிற விருச்சிகத்தில் சூரியன், செவ்வாய், பெண்ணார சுக்கிரன், புதன் இவரெல்லாம் கிடைக்கிறது. செவ்வாய் தனுசுக்கு போனோன்னு அங்கேருந்து பார்க்கக்கூடிய பார்வை கிடைக்குது. சனீஸ்வரர் கும்பத்தில் உட்கார்ந்துட்டு லாபத்தில் உட்கார்ந்து சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆகி பரிபூர்ண ஆயுசு ஆரோக்கிய சந்தோஷத்தோட தெம்போட, புதிய தெம்போட, நிம்மதியோட கடகடகடான்னு வேலையெல்லாம் முடிகிறார். கர்மங்களுக்காக தான் பூமியில் பணிக்கப்பட்டிருக்குது இந்த இந்த பூமி. இந்த பாரத பூமி மட்டும்தான் கர்மங்களுக்கு. இங்கே வந்து கிளியரன்ஸ் உடனடியாக வரணும். சனீஸ்வரர் நல்லா ஆகிட்டனால he join duty with fresh ஆகிட்டார். மழை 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 எல்லா நின்று போன காரியங்கள், நோய் நோய் வாய்ப்பட்டிருந்தால் தெளிவு மறுபடியும் சொ- சொஸ்தமாகறது, எல்லாரும் வீட்டுக்கு திரும்பி நல்லபடியாக வருது, ஆரோக்கியம் வருது. அதனால் விபத்துக்கள் மலிஞ்சிருந்த விபத்துக்கள்லாம் குறைஞ்சி போகிறது. பகைவர்கள் ஆட்டம் ரொம்ப ரொம்ப மோசம் பண்ணி ஹிம்சப்படுத்திருந்தாங்க, அதெல்லாம் போயிடுறது. தைரியம் வந்துடுது, ஒரு பய உணர்ச்சி உடம்புட்டு போயிடுறது, சௌக்கியம் வருது, சந்தோஷம் வருது, நிறைவு வருது. நடக்கக்கூடிய காலங்கள்லாம் மளமளன்னு முடிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. இத்தனையும் வரணும் இல்லை. நல்ல தூக்கம் கிடைக்கிறது, நல்ல சாப்பாடு ஜெரிக்கிறது, ஜீரணம் மாறுது, கண் பார்வை, மூக்கு கண் செயல்பாடு நல்லா ஒர்க் பண்ணுறது, கவனம் நல்லா ஈர்ப்பு இருக்கிறது, தெளிவு தெளிவுள்ள சிந்தனையாக இருக்குது. நல்லா ஒரு அமைப்பில் சனீஸ்வரர் கொடுக்க ஆரம்பித்தார். கட கட கடகடன்னு உங்கள் ஒர்க்கெல்லாம் முடியும். மறந்து போனதெல்லாம் ஞாபகம் வந்து கரெக்டாக செயல்பட முடிச்சிருவீங்க. எதிர்பார்த்த அந்த சொல்ல நேரத்துக்கு குறித்த நேரத்துக்கு கரெக்டாக செயல்படக்கூடிய அமைப்பு உண்டாயிடுறது. இதெல்லாம் வருது இல்லை உங்களுக்கு. அப்புறம் என்ன, கா இந்த வரவு செலவு கணக்கில் பணம் பாதி பாழாக போச்சு, பிரயோஜனமில்லாமல் போச்சு. இனிமேல் நல்லபடியாக பிரயோஜனம் வரும். அது சமயத்தில் த தரித்திர கையை விட்டு ஓடிடுறது. எத்தனை யோகம் பாருங்கள். சூரியன் பத்தாம் பாரி, சூரியனை பத்தாம் பாரி சனி பார்க்கறதுனால அது ஒரு யோகம். அதே மாதிரி சூரியனோட ச செவ்வாய் இருந்து அப்புறம் போகிறார், செவ்வாய் இருந்துனா அது ஒரு யோகம். சூரியனோட சுக்கிரன் இருந்து அது ஒரு யோகம், மாளவியா யோகம். சூரியனோட புதன் இருந்து அது ஒரு யோகம். குரு சூரியனை பார்க்கறதுனால அது ஒரு யோகம். இப்படிலாம் இருக்குது. என்னமா இருக்குது பாருங்கள். ஆ எத்தனை அழகான அமைப்பில் இருக்குது பாருங்கள். அதாவது கட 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 கடன்னு சனி தொடர்பு வச்சு அத்தனை நல்ல யோகங்களை கொடுத்து உங்களுக்கு செயல்படக்கூடிய விஷயங்கள்லாம் போ அதிர்ஷ்டம்பாங்க. திருஷ்டம் கண் பார்வை, அதிர்ஷ்டம்னா கண் பார்வை அற்றது. அதிர்ஷ்டம் கண் பார்வையிட்டதுனால அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் வருது. என்னென்னா மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால மேஷத்துக்கு. இப்போ புரியுதா? மறைவு ஸ்தானத்தில் மேஷத்துக்குன்னா அதிர்ஷ்டம், திருஷ்டம் கண் திருஷ்டி பார்வை, அதிர்ஷ்டம் கண் பார்வை அற்றது. கண் பார்வையற்றனால அதிர்ஷ்டம் வரும்போது உங்களுக்கு பொங்கு கொட்டு கொட்டும் கொட்டும். அளந்து அளந்து போடுறதுக்கு அளந்து போடுற அளவுக்கு கொட்டு கொட்டும் கொட்டும், அந்த அளவுக்கு ரொம்ப போடும் எல்லாமே. நிறைவான வாழ்க்கை வரதே கஷ்டம் எல்லாருக்கும். ஏதோ இடத்துல அடி வாங்கிட்டே இருப்போம். இந்த நிறைவான பூர்ணத்துவம் வர வாழ்க்கை அமைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. குழந்தைகள் நலம் நன்னா இருக்கும், ஆரோக்கியம் நன்னா இருக்கும் மட்டும் இல்லை, விருத்திக்கு வரும். பசங்க படித்து வேலைக்கு போகணும், நல்ல பேர் எடுக்கணும், அது வந்து நல்ல நல்லா சம்பாதிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், திருமணம் ஆகணும், குழந்தை குட்டிகள் பெறணும், நல்ல பந்துக்கள் நல்லா மனநிறைவோடு நம்மளுடைய ஒரு அன்பு பாராட்டு நேசம் வைக்கணும், நல்ல நல்ல ஃபங்க்ஷன்லாம் போகணும். இதெல்லாம் இருக்குல்ல. தங்கு தடையின் செயல்பாடுகள் ஒத்துழைக்கணும், கூட்டு முயற்சி நல்லபடியாக வரணும், வியாபாரம்னா நல்லபடியாக பெருகணும், விருத்திக்கு வரணும். அதுக்கு அனுகூலமாக பந்துக்கள் உறவுகளும் தன் வாரிசுகள் இருந்து செயல்படணும், பார்ட்னர் ஷேர் பண்ணிக்கணும், களத்திரம் நல்லபடியாக இருக்கணும், அணு அந்யோன்யமாக இருக்கணும். இந்த அந்யோன்ய உறவுன்றது வரும்போது ரொம்ப குறைஞ்சிரும் ஒரு காலத்தை. இதுக்கு முன்னாடி இனிமேல் அந்யோன்யங்கள்லாம் வரும். இத்தனை கஷ்டத்தை நமக்கு சமாளிச்சிருப்பார் அப்படின்னு ஒரு அன்பு பாசம், நம்ம விட்டு கொடு விட்டு கொடுக்காத இருப்பார் அப்படின்னு எந்த நிலையிலும் விட்டு கொடுக்காத ஒரு நிலைமை ஒருத்தருக்குள்ளே வரும். அதனால் ஒரு பெரிய பாசம் பந்தம் இதெல்லாம் நிறைய வரும். இதெல்லாம் வந்து அனுபவிக்கிறது வாழ்க்கையில்.
இதில் ஏதாவது கேப் இருந்ததுன்னா அது பெரிய மன உடச்சலை கிடைக்கும். அதே குதிரை இந்த வீட்டு தெய்வங்கள், அந்த தெய்வங்கள் எல்லாம் டூ அனுபவிப்பீங்க. அந்தந்த பண்டிகை விசேஷங்கள் எல்லாமே. கார்த்திகை மாதம் தீபம், தீப ஒளி வைக்கிறதுனால உங்களுக்கு பெரிய என்னென்னா தீபம் வைக்கிறதுனால மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாள், தரித்திரம் போயிடுறது. என்ன அழகாக அமைப்பு பாரு. கார்த்திகை மாதம் வந்தோடனே அமைப்பு தானாக அது பிரகாரம் செயல்படுறது பாருங்கள். ஆக உங்களுடைய பூர்வ புண்ணாதி சூரியன், உங்கள் சம்மந்தப்பட்ட பாக்யாதி குரு, அதே சமயத்தில் உங்களுடைய சம்மந்தப்பட்ட களத்திரம் அந்த சுக்கராச்சாரியார் எவ்வளோ அழகாக செயல்படுறாங்க பாருங்கள். குருவுடைய பாறை அத்தனை பேரும் கிடைக்கிறது. சனீஸ்வரர் உங்கள் லாபாதிபதி, பத்தாம் வீட்டு பதினொன்றாம் வீட்டு லாபாதிபதி, அவரே ச பத்தாம் வீட்டுக்கு ஜீவன கர்மாதிபதி. அதனால் வந்து லாபத்தில் உட்காந்து ராகுவோடு உட்காந்துருக்கார். ராகுவோடு உட்காந்தா கெடுதல் ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம். அதனால் உங்களுக்கு செக்யூரிட்டி கார்டு. ஆக மொத்தம் பிரமாதமான லாபங்கள் தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு அனுகூலமான முறையில் வரவுகள் சரியாக வரும். எதிர்பார்ப்பினங்கள்லேருந்து சரியாக வந்துடும். உபத்திரம் இருக்காது, தொல்லை இருக்காது, ரொட்டேஷனுக்கு பணம் நிறைய வரும், கடன் நிவர்த்தி ஆகும், மேலும் மேலும் புதிய எஸ்டாப்ளிஷ் விருத்தி செய்வீங்க. இதெல்லாம் வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது இந்த மாதத்தில். ஆக மேஷராசினர் வரைக்கும் சகலமும் காரியம் கைகூடும், சகலமும் விருத்தியாகும் சொல்லி நிறைவு செய்கிறேன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.